பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் பேராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கென்று தேவன் நமக்கு உணர்த்திய இறைவார்த்தை அது சங்கீதம் அதிகாரம் பதினெட்டாவது அதிகாரத்திலே இருபதாவது வசனம். கர்த்தர் என் நீதிக்கு தக்கதாக எனக்கு பதிலளித்தார், என் கைகளின் சுத்தத்திற்கு தக்கதாக எனக்கு சரிக்கட்டினார். எல்லாரும் ஒரு ஆமென் சொல்லலாமா? ஆமென். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கர்த்தர் நீதிக்கு தக்கதாக என்ன நான் நீதி செஞ்சுட்டேன்? நான் ஒரு நேர்மையாளனாக நேர்மையின் பாதையில ஆண்டவருக்கு பயந்து சரியான பாதையில நான் செல்கின்ற பட்சத்துல அதற்கான பலனை ஆண்டவர் நமக்கு அளிக்கின்ற தேவனாய் இருக்கிறார். நீங்க எத்தனையோ காரியங்கள் தவறா நீங்க செய்திருக்கலாம், நேர்மையற்று நீங்க இருந்திருந்திருக்கலாம், அதாவது நீதி இல்லாம நீங்க செயல்பட்டு இருந்திருக்கலாம், நேர்மையாளராக இல்லாம நீங்க இருந்திருக்கலாம். ஒரு விஷயத்துல நீங்க நேர்மையா இருந்து பாருங்களேன், நேர்மையா இருந்து பாருங்களேன். அந்த நேர்மையா இருந்து விட்டீங்கன்னு சொன்னா, முதல்ல நேர்மையா இருந்தோம் என்று சொன்னாலே அந்த காரியம் நமக்கு பிடிக்க ஆரம்பிச்சிடும். அப்படி நீங்க நேர்மையா இருந்தீங்க என்று சொன்னால் அதற்கான பலன் கட்டாயம் உண்டு என்று சொல்லி தாவீது குறிப்பிடுகிறார். அதோட விடல பாருங்களேன், என் கைகளின் சுத்தத்திற்கு தக்கதாக நான் மாசற்று இருந்தேன், என் கைகள் சுத்தமா இருக்குது, என் கைகள் கறை படையவில்லை என்று சொல்லி நீங்கள் சொல்லுவீர்கள் என்று சொல்லி சொன்னால் அதற்கான நன்மையை ஆண்டவர் சரி கட்டுகிற தேவனாய் இருக்கிறார். அதாவது அந்த கைமாறு செய்கின்ற தேவனாய் இருக்கிறார். நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு நேர்மையாளராகவும் கைகள் சுத்தமுள்ளவர்களாகவும் இருக்கக்கூடிய மனிதராக நீங்க விளங்கும் பட்சத்துல ஆண்டவர் உங்களுக்கு பலனை அளிக்கிறார், அதை சரி கட்டுகிறார், கைமாறு செய்கின்ற தேவனாய் இருக்கிறார். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நேர்மையாக இருப்பவர்கள், நீதியின் பாதையிலே செல்பவர்கள், கைகளில் சுத்தமுள்ளவர்களை நீங்க பாருங்களேன், அவங்களோட வாழ்க்கை அது அற்புத விதமாகவும் ஆச்சரியப்படாத விதமாகவும் நன்மையினாலும் கிருபையினாலும் சூழப்பட்டிருப்பார்கள். மனமகிழ்ச்சியோடு கூட, சந்தோஷமாக, நிறைவாக, நல் சமாதானத்தோடு கூட அழகா அவங்களுடைய வாழ்க்கை சென்று கொண்டிருக்கும், அழகா சென்று கொண்டிருக்கும். அப்பேற்பட்ட பிள்ளைகளாக நாம் வாழ வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் ஆசைப்படுகிறார். நீ நேர்மையாளனாக ஒரு தடவை இருந்து பாரு அப்படின்னு சொல்லி நம்மளை அழைக்கிறார். உன் கையை சுத்தமா ஒரு தடவை நீ வச்சு பாரு, நான் சரியான பாதையில தான் நான் செல்வேன், ஆண்டவருக்கு பிரியமான பிள்ளையா தான் நடப்பேன், சாத்தான் பக்கத்துக்கு நான் போகவே மாட்டேன் என்று சொல்லி நீங்க வைராக்கியமா முதல்ல ஒரு காரியத்துக்கு உங்களை நீங்க முயற்சி செஞ்சு பாருங்களேன். அப்பொழுது அடுத்தடுத்த காரியங்களை நீங்கள் செய்ய ஆரம்பிப்பீர்கள். முதல் காரியம், இந்த முதல் ஸ்டெப் தான் எடுத்து வைக்கிறது கஷ்டமா இருக்கும். நான் இப்படியே வாழ்ந்துட்டு போயிடுறேங்க, என் வாழ்க்கை ஃபுல்லா இப்படியே போகுது, நான் இப்படியே நான் பாவியாகவே நான் வாழ்ந்துட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லி நீங்க உங்களுடைய வாழ்க்கையை கெடுத்து விடாதீர்கள். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஒரு ஸ்டெப் நான் நேர்மையாளனாக, உண்மையானவனாக, நீதி செய்கின்ற பிள்ளையாக நான் நடக்க ஆசைப்படுகிறேன் ஏசப்பா என்று சொல்லி ஜெபம் பண்ணிட்டு ஒரு காரியத்தை நீங்க ஆரம்பிங்க. அதற்கான தூண்டுகோலாக ஆண்டவர் இன்றைய நாளிலே இந்த சிந்தனையை உங்களுக்கு வைக்கிறார். ஜெபம் செய்யலாமா? நேசிக்கின்ற அன்புள்ள தகப்பனே ஏசப்பா, ஆமா ஆண்டவரே, நீதி நியாயங்கள் செய்யவும் ஆண்டவரே நேர்மையாளனாக விளங்கவும் ஆண்டவரே கைகளில் சுத்தமுள்ள பிள்ளைகளாக நாங்கள் இருக்கவும் நீங்க அழைக்கிறீங்கப்பா. அதன்படி நாங்கள் வாழ்வதற்கு எங்களை நீங்க தேர்ந்தெடுத்திருக்கிறீங்க. அதுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. தொடர்ந்து எங்களை ஆண்டவரை எடுத்து பயன்படுத்துங்க ஆண்டவரே. இந்த வேளையிலே கூட நான் நேர்மையாளனாக மாற வேண்டும், நான் நீதியின் பாதையிலே நடக்க வேண்டும் என்று சொல்லி தன் மனதிலே யோசிக்கின்ற பிள்ளைகளை உங்களுடைய கரத்துல கொடுக்கிறோம் ஆண்டவரே. பிள்ளைகளை எடுத்து பயன்படுத்துங்க. நீதியின் பாதையில நிற்கக்கூடிய பிள்ளைகளுக்கு அதன் பலனை அனுபவிப்பார்கள் என்று சொல்லி நீங்க சொல்லியிருக்கிறீங்க. அதோடு மட்டும் இல்லாம அவங்களுக்கு நான் கைமாறு செய்வேன்னு சொல்லியிருக்கிறீங்க. அந்த ஆசீர்வாதத்தை பிள்ளைகள் சுதந்திரித்துக் கொள்ளட்டும் ஆண்டவரே. அப்படியே நீங்க செய்ய போறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் நீதியின் பாதையில ஆண்டவரே நடந்து ஆண்டவரே எங்கள் கைகள் சுத்தமுள்ளவர்களாக நாங்கள் வாழ்கின்ற பட்சத்துல நீர் தரக்கூடிய ஆசீர்வாதங்கள் அனைத்தையும் நாங்கள் சுதந்திரித்துக் கொள்ள முடியும் ஆண்டவரே. அப்படி நீங்க செய்ய போறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களை மாற்றியதற்காகவும் அந்த மாற்றத்தை வரக்கூடிய எண்ணங்களை எங்களுடைய உள்ளத்திலே விதைத்ததற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அதன்படி வாழ தேவன் எங்களை எடுத்து பயன்படுத்துங்கப்பா. துதி கன மகிமை எல்லாவற்றையும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபம் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.